Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மணி 8 ஆக போகுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. இப்போ பக்கத்தில் இருக்க பில்டிங் எதுவுமே தெரில பாருங்களேன். இங்கே ஆப்போசிட்ல எல்லாம் பில்டிங் இருக்குது, எதுவுமே இல்லை, எதுவுமே தெரியல சுத்தமாக. 8 மணி ஆக போயும் இன்னும் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக அந்த கீழே இருக்க கார்லாம் தெரியுது பாருங்கள். அப்படியே பனி, அவ்வளோ பனியாக இருக்குது. அப்படியே ட்ரெஸ் எல்லாமே நனைஞ்சு போச்சு. பயங்கர குளிராக இருக்குது. இது மாதிரி அடிக்கடி ஆகும். ஆனால் இன்னைக்கு இப்போ பனி போகிற சீசன் முடிஞ்சிடுச்சு. ஆனாலும் இப்போ வந்திருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அந்த பில்டிங் சுத்தமாகவே தெரியல. கீழே இருக்க பில்டிங்லாம் எதுவுமே தெரில. வாவ், குளிருது, பயங்கரமாக குளிருது. என்னமோ பனியில் ஊட்டியில் நிற்கிற மாதிரி இருக்குது எனக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. ட்ரெஸ்ஸு எல்லாமே நனைஞ்சு போயிடுச்சு, என்னமோ மழையில் நனைஞ்ச மாதிரி. ஹர்ஷிதா டாய்ஸ்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு, ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு ஹர்ஷிதா ட்ரெஸ்ஸு எல்லாம். சரி, அதான் எல்லாரும் துபாயை காமிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோன்னு சொன்னீங்களா. இப்படி தான் திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிட்டே இருக்கும். திடீர்னு காற்று பயங்கரமாக வரும். அப்புறம் இப்படி காலையிலேயே பார்த்தீங்கன்னா பனி மூட்டம் பயங்கரமாக இருக்கும். கார்லாம் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கவனமாக தான் போகணும். இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டே தான் போவாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் வர கார்லாம் தெரியாதனால இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டே போவாங்க எப்போவுமே. பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியல. அங்கிட்டு இருக்க ரோடெல்லாம் பாருங்களேன் தெரியல. இப்போ கார் வரதும் தெரில பாருங்கள், இப்போ தான் தெரியுது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், மெதுவாக தான் போகணும். இது மாதிரி தான் அடிக்கடி ஆகும். திடீர்னு புயல் வீசுகிற மாதிரி காற்று அப்படியே மண் அள்ளி வீசிரும். இப்படி தான் அடிக்கடி இருக்கும் துபாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பை.